சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நடவடிக்கை தாமதப்படுத்தும் ஈரான், ஈரானின் திட்டம் தான் என்ன? சிரியாவில் உள்ள அமெரிக்க ராணுவ தளம் மீது தாக்குதல், ராணுவ தளம் சேதம், பலர் காயம். மத்திய கிழக்கிற்கு விரையும் ஆயுதம் தாங்கிய நீர்மூழ்கி கப்பல் உத்தரவிட்டுள்ள அமெரிக்கா. பாய்த்தை காட்டிய உக்ரைன், அகழிகள் தோண்டும் புடின். ஈரான் ஆதரவு குழுவான கிஸ்புல்லாவின் மூத்த ராணுவ தளபதியான புவாட் ஷீக்கர் பெய்ரூட்டில் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்ட அதே வாரத்தில் கனியே கொல்லப்பட்டது காசாவில் மோதல் ஒரு பிராந்திய போராக விரிவடையும் என்ற கவலையை ஏற்படுத்தியது. இதற்கு கடும் பதிலடி கொடுக்கப்படும் என்று ஈரான் அறிவித்தது. இதனால் அச்சத்தில் மூழ்கிய இஸ்ரேல் தாக்குதலுக்குரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மிக தீவிரமாக மேற்கொண்டது. அமெரிக்காவின் 10க்கும் மேற்பட்ட போர்க்கப்பல்கள், 3 விமானம் தாங்கிய கப்பல்கள், 4000 வீரர்கள் மத்திய கிழக்கிற்கு இஸ்ரேலை காக்க அனுப்பி வைக்கப்பட்டனர். இஸ்ரேலை தாக்கினால் கடும் பின்விளைவுகள் ஏற்படும் என்று அமெரிக்கா ஈரானை எச்சரித்தது. பொதுமக்களின் உயிரிழப்புகளை தவிர்த்து இஸ்ரேல் மீது நடவடிக்கை எடுக்குமாறு ஈரானின் நட்பு நாடான ரஷ்யா வலியுறுத்தியது. இந்த நிலையில் இஸ்மாயில் கனியே கொல்லப்பட்டு 10 நாட்களுக்கு மேல் ஆகியும் ஈரானின் தனது நடவடிக்கையை தாமதப்படுத்துகிறது என்ற கேள்வி உலக அளவில் எழுந்துள்ளது. கடந்த திங்கட்கிழமை இரவு ஈரான் இஸ்ரேலை தாக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அது நடைபெறவில்லை. இஸ்ரேலில் இன்றும் நாளையும், அதாவது ஆகஸ்ட் 12 மற்றும் 13ஆம் தேதிகளில் மத பண்டிகைகள் நடைபெறுகின்றது. இதன்போது ஈரான் தாக்கலாம் என யூகங்கள் எழுந்தன. இருந்தாலும் அதுவும் சந்தேகத்திற்கு இடமாகவே காணப்படுகின்றது. இந்த நிலையில் ஐநாவுக்கான ஈரான் தூதர் ஞாயிற்றுக்கிழமை காசா அமைதிக்கான பேச்சுவார்த்தைகளை பாதிக்காத வகையில் ஈரானின் தாக்குதல்கள் இருக்கும் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருந்தார். இதன் பொருள் ஈரான் மீது கொடூரமான தாக்குதலை நடத்தாது என்பதுதான். அதே நேரம் இஸ்ரேலை திசை திருப்ப அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கலாம் என்று சந்தேகங்களும் எழுந்து வருகின்றது. ராணுவ பார்வையாளர்களை பொறுத்தவரை அவர்கள் கூறுவது என்னவென்றால், கடந்த ஈரான் பயன்படுத்திய ஏவுகணைகள் பல முறை பயணித்து இஸ்ரேலை வந்தடைந்தன. இஸ்ரேலை அடைவதற்கு முன்னதாக அவற்றினை அமெரிக்காவும் அரபு நட்பு நாடுகளும் தடுத்துவிட்டன. அதனால் இந்த முறை ஈரானின் தாக்குதல் முழுக்க முழுக்க பாலிஸ்டிக் ஏவுகணைகளாக இருக்கும் என்பதுதான். பாலிஸ்டிக் ஏவுகணைகள் சுமார் 12 நிமிடங்களில் கெஸ்டரைகளை தாக்கிவிடும். ஒருவேளை அது நடைபெற்றால் சேதம் கடுமையாக இருக்கும். ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் போது கிஸ்புல்லா, ஏமன், ஹவுதி, ஈராக் போன்ற ஆதரவு குழுக்களும் ஒரே நேரத்தில் தாக்குதலை நடத்துவார்கள். இது இஸ்ரேலை நிலைகுலைய செய்யும். அதே நேரம் இஸ்ரேல் பதில் தாக்குதலையும் நடத்தும். ஈரானை பொறுத்தவரை விசல்ஸ்கள் போன்ற தொழில்நுட்பத்தில் முன்னேற்றம் அடைந்திருந்தாலும் வான் பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் இன்னும் முன்னேற்றம் அடையவில்லை. இதற்காக ரஷ்யாவில் உதவியை ஈரான் பெற்றுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் இஸ்ரேல் மீதான ஒரு யுத்தத்தில் ஈரான் முழு வெற்றியை பெற்றுக் கொள்வதற்காக தன்னை பலப்படுத்துவதற்காகவே தாமதத்தை ஏற்படுத்துகிறது என்று தெரிவித்து வருகின்றனர் சர்வதேச விமர்சகர்கள். அதேபோல நேரடி தாக்குதலாக இல்லாமல் இஸ்ரேலின் பாணியில் உளவுத்துறை மூலம் ஊடுருவி முக்கிய இஸ்ரேல் தலைவர்களை தீர்த்து கட்டிவிடலாம் என்று ஆலோசனைகளையும் ஈரான் தீவிரமாக மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் கசிந்து வருகின்றன.
இதற்கிடையில் சிரியாவின் ட்ரிமேலன் நகரில் உள்ள அமெரிக்க ராணுவ தளத்தின் மீது ஆளில்லா விமானம் மூலம் நடத்தப்பட்ட தாக்குதலில் அமெரிக்க வீரர்கள் பலர் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து அமெரிக்க ராணுவம் கூறுகையில், ராணுவ வீரர்களுக்கு பெரிதாக காயம் ஏற்படவில்லை எனவும் காயமடைந்த வீரர்கள் சிகிச்சைக்காக ரகசியமான இடங்களுக்கு பாதுகாப்பாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள் என்றும் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு எந்த அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. சனிக்கிழமை அதிகாலை அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் உள்ள சிரியாவின் காரப் அல்ஜின் வான் படைத்தளத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பல இடங்கள் தீப்பற்றி எரிந்தன. உள்நாட்டு யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள சிரியாவில் எண்ணெய் வளமிக்க சில பகுதிகளை அமெரிக்கா மற்றும் அரபு நாடுகளின் கூட்டுப்படை சிரிய அரசாங்கத்திடமிருந்து பிரித்து வைத்துக் கொண்டு அவற்றை கட்டுப்படுத்தி வருகின்றனர். இந்த பகுதிகளை மீட்கும் நடவடிக்கையில் சிரிய ஆதரவு பழங்குடி குழுக்கள் தற்போது தொடங்கியுள்ளன. சிரியா போரில் அதன் அதிபருக்கு எதிராக அமெரிக்கா, சவுதி அரேபியா உள்ளிட்ட சன்னி பிரிவு முஸ்லிம் நாடுகள் கை கோர்த்தன. ஆனால் தற்போது காசா போரில் அமெரிக்கா முழு விபரத்துடன் செயல்பட்டு வருவதால் அமெரிக்காவுடன் கைகோர்த்த சன்னி பிரிவு ஆயுத குழுக்கள் அதிருப்தியில் இருப்பதாக தெரியப்படுகின்றது. இது அமெரிக்காவிற்கு ஈராக் மற்றும் சிரியாவில் பெரும் பின்னடைவாக கருதப்படுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் லாயிட் ஆஸ்டின் மத்திய கிழக்கில் வழிகாட்டப்பட்ட ஏவுகணை நீர்மூழ்கி கப்பலை நிலைநிறுத்த உத்தரவிட்டார் எனவும், அதாவது USS Abraham Lincoln விமானம் தாங்கி தாக்குதல் குழுவை இப்பகுதிக்கான பயணத்தை விரைவுபடுத்துமாறு கூறியதாகவும் அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் தலைமையிலான பதிலடி தாக்குதலை இஸ்ரேலும் அமெரிக்காவும் கவனித்து வருகின்ற நிலையில் இந்த அடுத்த கட்ட நகர்வுகள் வந்துள்ளது. பென்டகன் ஒரு அறிக்கையில் ஆஸ்டின் இஸ்ரேலிய பாதுகாப்பு மந்திரி ஜோக கலண்டுடன் பேசியதாகவும் இஸ்ரேலை பாதுகாக்க ஒவ்வொரு சாத்தியமான நடவடிக்கையும் எடுப்பதற்கு வாஷிங்டனின் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தினார் என்றும் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த உறுதிப்பாட்டை வலுப்படுத்தும் வகையில் USS Abraham Lincoln carrier strike group F-35C போர் விமானங்கள் பொருத்தப்பட்டு மத்திய கிழக்கிற்கு செல்வதற்கு மற்றும் USS Georgia வழிகாட்டும் ஏவுகணை நீர்மூழ்கி கப்பலை அந்த பகுதிக்கு அனுப்பவும் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருபுறம் இஸ்ரேல் ஈரான் யுத்தம் தீவிரமடைந்து வந்தாலும் மறுபுறம் உக்ரைன் ரஷ்யா யுத்தமும் தற்போது அதிகளவு பேசுபொருளாகியுள்ளது. இந்த நிலையில் உக்ரைன் படைகள் ரஷ்யாவிற்குள் நுழைந்த விடயம் ரஷ்யாவை பதற வைத்துள்ளது. தங்கள் நாட்டு அணு உலைகளை உக்ரைன் கைப்பற்றி விடலாம் எனும் அச்சத்தில் அணு உலைகளை சுற்றி அகழிகள் தோண்டும் பணியை துவங்கியுள்ளது ரஷ்யா. உக்ரைனை ஊடுருவி பொதுமக்கள் உட்பட ஏராளமானோரை கொன்று குவித்தது ரஷ்யா. ஆனால் உக்ரைன் படைகள் புடினுக்கே பயத்தை ஏற்படுத்தும் வகையில் ரஷ்ய எல்லைக்குள்ளேயே நுழைந்துவிட்டன. உக்ரைன் படைகள் எல்லை தாண்டி ரஷ்யாவிற்கு நுழைய ரஷ்ய படையினர் உக்ரைன் படையினரிடம் சரணடையும் காட்சிகள் வெளியாகி புடினுக்கு பெரும் தலைக்குனிவை ஏற்படுத்தின. இந்த நிலையில் குருக்ஸ் நகரில் அமைந்துள்ள அணு உலையை உக்ரைன் கைப்பற்றி விடக்கூடும் என்ற அச்சம் ரஷ்யாவிற்கு உருவாகியுள்ளது. குருக்ஸ் அணு உலை ரஷ்யாவிற்கு மின்சாரம் வழங்கும் முக்கிய அணு உலைகளில் ஒன்றாகும். அதை உக்ரைன் கைப்பற்றுமானால் ரஷ்யாவிற்கு அதைவிட பெரிய அவமானம் ஒன்றும் இருக்காது. அத்துடன் உக்ரைனுக்கு சொந்தமான ஜாபோர்ஜியா அணு உலையை ரஷ்யா பிடித்து வைத்துள்ளது. இந்த நிலையில் ரஷ்யாவின் குருக்ஸ் அணு உலையை உக்ரைன் படை வீரர்கள் கைப்பற்றி தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டு உக்ரைனுக்கு சொந்தமான ஜாபோஜிஜா அணு உலையை ரஷ்யா பிடித்துள்ளது. ஜாபோஜிஜா அணு உலையை தங்களிடம் ஒப்படைக்குமாறு மிரட்டலாம் என்று புடினுக்கு அச்சம் உருவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. மன்னர்கள் காலத்தில் கோட்டைகளை சுற்றி அகழிகள் என்னும் பள்ளத்தை தோண்டி அவற்றில் நீர் நிறைத்து அவற்றில் பயங்கர முதலைகளை விட்டு விடுவார்கள். அதேபோல தற்போது குருக்ஷ் அணு உலையை உக்ரைன் படை வீரர்கள் கைப்பற்றுவதை தடுப்பதற்காக அந்த அணு உலையை சுற்றிலும் ரஷ்யா அகழிகள் தோண்டி வருகின்றனர். அகழிகள் தோண்டும் காட்சிகள் சேட்டலைட் புகைப்படங்களில் வெளியாகியுள்ளதை காணலாம். ஆக மொத்தத்தில் புடினுக்கு உக்ரைன் பயத்தை காட்டிவிட்டது என்பது மறக்க முடியாத உண்மை.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.